குமார் சார், சீப்பை ஒழித்து வைத்தால் திருமணம் நின்று போகும் என்ன?
அப்படி தான் இவங்க அரசாங்கம் ஒரு சொந்த இடத்துல, அவங்களுடைய சொந்த இடம், அந்த அம்மா வாழ்ந்த காலத்தில் அந்த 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 பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் போய் அவங்க அந்த அம்மாவை வணங்கினது, அவங்கள பார்த்தது, அவங்க அவங்களும் ரொம்ப மன நிம்மதியோடு அது இருந்தது. இந்த நிகழ்வுகளெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் என்றால், ஏன் இந்த அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி? கலைஞருக்கு எண்பது கோடி ரூபாய்க்கு கடலில் பேனா வைக்கலாம் கடலுக்குள்ளே அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்த அரசு இதை ஏன் செய்ய தயங்குதுன்னு எனக்கு புரியல. அடுத்தபடியாக நூ நூலகங்கள் எதுக்கு எடுத்தாலும் நூ எண்பது நூறு கோடி, இரநூத்தொம்பது கோடி, நூற்றம்பது கோடிக்கு நூலகங்கள். இப்போ நூலகம் படிக்கிற வாசிப்பு வா வாசிக்கிற ஒரு இதுவே இப்போ குறைந்து கொண்டு இருக்கிறது. எல்லாமே டிஜிட்டல், எல்லாம் ஆன்லைனில் வந்தாச்சு.
எல்லாம் ஆன்லைன்ல வந்துருச்சு.
எல்லாம் ஆன்லைன்.
அப்போ அதில் கொண்டு போய் இப்போ மதுரையில் பார்த்தேன், நான் நான் போன ரெண்டு மாதத்துக்கு முன்னால் மதுரைக்கு போயிருக்கும்போது பார்த்தேன். ராத்திரி ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு போனேன். இதுதான் அந்த அப்போ அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் திறந்து வச்சாங்க. அங்கே யார் போவா அந்த இடத்துக்கு, யாரும் போகிறதா இது. இப்போ இது எதுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணுறாங்களே. அந்த அம்மா செக்ரட்டேட்டாக பயன்படுத்தின இடம் கொடநாடு. அந்த இடத்துல அவங்க நினைவாக அந்த அந்த மக்கள் வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து அபரிமிதமான அன்பு வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்துல அவங்க ஞாபகமாக சொந்த பணத்தில் அவங்க கட்டுறதுக்கு அரசாங்கம் எந்த வகையில் ஒரு அரசியல் ஒரு அரசியல் தலைவர் ஒரு அரசியல் இன்னொரு அரசியல் தலைவருக்கு மேலே இவ்வளோ காழ்ப்புணர்ச்சி இருக்கலாமா அப்படிங்கிறது வந்து என்னால் அதை யூகிக்கவே முடியல.
ம் ம்
இதை மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் chinnamma அவர்கள் சொன்னது போல் இந்த இது அந்த ப வட்டாரத்தில் ஒரு பெரிய, அந்த வட்டாரம் மட்டுமில்லை, தமிழகம் முழு முழுக்க இது ஒரு பெரிய கொடூரமான செயலாக தான் நினைப்பாங்க.
இன்னைக்கு குமார் சார், இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா பிரபல நாளிதழ்களிலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தலைப்பிட்டிருந்தாங்க.
அரசாங்கத்தினுடைய இடத்த கண்டிப்பாக கண்டிப்பாக ஏன்னா ஏன்னா இரும்பு மனித ம மனுஷியாக அந்த அம்மா இருந்து அத்தனை ஆண்டு காலம் ஆட்சி, எம்ஜிஆர் ஆண்ட காலத்தை விட jayalalitha ஆண்ட காலம் ஜாஸ்தி.
இந்த செய்தி வராத பத்திரிகை இல்லை. மனுஷி
பெண்கள் மத்தியில் அவ்வளோ ஒரு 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 ஈர்ப்பு இருக்குது அவர்களுக்கு இன்றைக்கும் இருக்கிறது.
பிரபலம்
அப்போ அந்த சூழல் இருக்கும் பொழுது அவங்க வந்து அவங்க சொந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அவங்கள அவங்க நினைவாக ஒன்று கட்டணும் அப்படின்னு நினச்சா அது அரசாங்கத்துக்கு என்ன வந்தது? அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அது காமன் கண்டிஷன்ஸ். இப்போ சார் சொன்னது கண்டிஷன்ஸ் எல்லாம் காமன் காமன் கண்டிஷன்ஸு.
வழக்கறிஞர்
அது யார் கட்டினாலும் இருக்கும். அது அது இல்லாமல் கட்ட முடியாது. அதுக்கு யாரும் ஆனால் அந்த அரசாங்க மறுப்பில் ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்களாங்கிறது தெரியல.
அது இன்னும் நம்ம வெளியே
நம்ம
அந்த கண்டிஷன்ஸை பார்க்கல.
வரல.
என்ன என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னு நம்ம தெரியல.
என்ன விளக்கம் கொடுத்தாங்க அந்த அந்த லெட்டரில் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன காரணத்தினால கொடுத்தா அவங்க அவங்க ரிஜெக்ட் பண்ணதுக்கு காரணம் சொல்லியிருக்கணும், அவசியம் சொல்லியிருக்கணும்.
ம் ம்
மொட்டையாக கொடுத்துருக்க முடியாது. அது அதனால் அது லீகலாக கூட லீகலாக போட்டால் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே கிடச்சிரும்.
பேட்டில் பண்ணலாம் லீகல்.
ஆமாம், ரிட் ஆஃப் மேண்டமஸ் நேராக போட்டு டைரக்ட் கலெக்டருக்கு கூட கேட்டு நீ ஏன் மறுத்த, அவங்க ஓன் ப்ராப்பர்ட்டியில் கட்டுறதுக்கு என்ன நம்ம நம்ம ஃபார்மாலிட்டிக்கு கேட்டிருக்காங்க, நம்ம கொடுக்கணும்.
சார்
ஹில்ஸாக இருக்கிறதுனால அந்த ஃபார்மாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணி கொடுயா அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் கொடுத்துருவாங்க. இதுக்கு பெரிய இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
சரி, அப்படி நிச்சயமாக அது வாங்க போகிறார்கள். அதற்கான சட்ட பிரேரணை போகிறது. Legitimate fight is going on. Sasikala madam அவங்க சொல்லிட்டாங்க, எல்லாம் நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி. அப்படி இருக்கிற போது இந்த அரசாங்கம் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு மக்களை சந்திப்பார்கள்?
இதுக்கு இது சார், இதை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்குங்க. என்ன செய்கிறோம், என்ன செய்யக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறது நம்ம முதலமைச்சருக்கு சரியாக தெரியல சார். நம்ம மன்னிச்சிருங்க, என்ன நான் நான் வந்து அப்படி சொல்கிறதுக்கு.
மன்னிக்க வேண்டியதில்லை, மக்கள் பாராட்டுவாங்க.
ஏன்னா அவர் என்ன செயல்லையுமே எல்லா செயலும் அங்கே இந்தியா மேலே கொண்டு போட போகிறான், சென்னையில் கொண்டு போட போகிறான், தமிழ்நாட்டில் கொண்டு போட போகிறான், கேரளாவில் கொண்டு போட போகிறான்னு பதடிக்கிட்டு இருக்கும்போது அது முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. கொடை கொடைக்கானலில் போய் உட்காந்துட்டு இருக்காரு மூணு நாள். இது என்னைக்காவது நடந்திருக்கா இதுக்கு முன்னே? அப்போ அவர் எந்த எப்படி நான் நாட்டை எப்படி பார்க்குறாரு, எப்படி இருக்காருங்கிறது ஒன்றுமே எல்லா ஸ்டேட்மெண்ட் எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே முன்னுக்கு பின் முரண்பாக இருக்கிறது. எதை எப்போ செய்யணுங்கிறதுலையும் முரண்பாடு இருக்கிறது. ஆகையினால அவர் எடுக்கிற கொள்கை முடிவுகள் எல்லாமே ஆளுநரை நேராக எதுக்குறாரு. ஆளுநரை நேரடியாக டைரெக்டாக எதுக்குற ஆளுநருடைய பொது பொறுப்பு மட்டும் எனக்கு வேணும், ஆளுநரே வேண்டாம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இப்போ சு குடியரசுத் தலைவரே கடிதம் எழுதி, குடியரசுத் தலைவர் எழுதுகிற கடிதத்துக்கு அவங்களுக்கு article one forty three sub clause த்ரீல அவங்களுக்கு அது லெஜிட்டிமேட் ரைட். அவங்களுக்கு ஆளுநரை குடியரசுத் தலைவரை வைத்து தான் அரசாங்கமே நடக்கிறது. ஒவ்வொரு ஆணைகளும் உத்தரவுகளும் நூற்றி நாற்பது கோடி மக்களும் அந்த குடியரசுத் தலைவருடைய உத்தரவின் கீழ் அவங்களுடைய ஆணையின் கீழ் தான் எல்லா அசைவுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் எப்படி கேட்கலாம் உச்ச நீதிமன்றத்தை? அப்போ எப்படி புரிதல் இருக்கும்? அதுக்கு நாலு அட்வொகேட் அதுக்கு யோசனை. அது எப்படி அறவே அறவேக்காடாக இருக்காங்க எல்லாருமே அரசியல் சாசனத்தில்
ஒரு இல்லை, ஒருவேளை இந்த அரசாங்கத்திற்கான மக்களினுடைய பார்வைகள் டாஸ்மாக் விவகாரங்கள்லாம் ரொம்ப உச்சபட்ச ஒரு இழிவான நிலைக்கு போகிற போது சில பிரச்சனைகளை மடைமாற்றுவதற்கும் ஒன்றுமில்லாதை பெரிதுபடுத்துவார்களோ?
சார். கண்டிப்பாக அரசியலில் இது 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 வந்து முக்கியமான ஒரு அம்சம். நீங்கள் கேட்ட கேள்வி அதை பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு நடக்கிற இந்த இந்த ரைடு இருக்க, இது சாதாரணமான ரைடாக இல்லை. நீங்கள் பூனை கண்ணை மூடிக்கிட்டால் உலகமே இருட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து என்ன என்னால் அது பலிக்காது. டாஸ்மாக் விஷயத்தில் டாஸ்மாக் விஷயத்தில் ஆலைகளில் உற்பத்தி ஆகிற சரக்கில் பாதிக்கு தான் ஐம்பத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸ். அது ச added value value added tax வந்து ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட். அப்புறம் அது தவிர VAT fourteen point five percent இதெல்லாம் இருக்கிறது. இந்த வேட்டெல்லாம் வேண்டாம், எதுக்கு வேணும்? உற்பத்தி ஆகிறதுல பாதியை மட்டும் கணக்கு காமிங்க, பாதியை நேராக கொடுத்துருங்கன்னு ஆலை ஓனரும் அரசியல் தலைமையும் பங்கு வச்சுக்கிட்டதாகலாம் தகவல் வருகிறது. அப்புறம் அதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு லட்சம் பாட்டில் விற்கிறதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. எட்டு லட்சம் பாட்டில் இப்போ இப்போ இடி சொல்லிக்கிட்டு இருக்குது எம்டி பாட்டிலை பற்றி தான். எம்டி பாட்டிலும் அதில் இருக்கக்கூடிய வருமானமும் ஆயிரம் கோடி ரூபாங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்கன்னா நிறைய ஒரே நபருக்கு, இந்த ரித்தீஸுங்கிற நபருக்கு இது அது என்ன எம்டி பாட்டில் அவர் பொறுப்பு, மூடி அந்த பாட்டிலில் போடுறக்கூடிய மூடி அவர் தான் கான்ட்ராக்டு, ஸ்டிக்கர் அவர் தான் கான்ட்ராக்டு, அது தவிர டிரான்ஸ்போர்ட்டிங் அவர் தான். இப்படி எல்லா விஷயத்தையும் ஒரே ஆளுக்கு வேலை. தமிழ்நாட்டில் யாருக்குமே அதை ஏழை எடுத்து செய்கிறதுக்கு ஆள் இல்லையா? ஆகையினால அதனால தான் அவர் வீட்டை சீல் வச்சுருக்காங்க.
அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல.
அவர் எங்கே இருக்கான்னு தெரியாது. அவர் தெரியுது, எப்படி பிடிச்சிருவாங்க, இல்லைன்னா இன்டர்போலில் கொடுத்தா அது பிடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்படி ஒரு அரசாங்கம் இப்படி எல்லாம் இவ்வளவுக்கு இவ்வளவு வசதி வாய்ப்புகள்லாம் வந்ததுக்கு பிறகும் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யணுமா, அதில் சம்மந்தப்படலாமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
சரி, பேசுவோம்.
அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இதெல்லாம் சேர்த்து அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பற்றி எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா இதெல்லாம் அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு செயல்.
புரியல. ஆ, என்ன காரணம்? சரி
ஒரு தலைவர் அந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து காமராஜரை புகழ்ந்தது உண்டு. காமராஜரை புகழ்ந்து இன்னொரு அணியில் இருந்தாலும் கூட எல்லாரும் எல்லாரும் பாராட்டி பேசியிருக்காங்க. ஒரு தலைவர் அவங்க சொந்த இடத்துல, அவங்களுக்கு பாத்தியப்பட்ட இடத்துல அந்த மக்களுக்காக அவங்களுக்கு நினைவு சின்னம் வைக்கணும், போகும்போது வணங்கணும், மக்கள் அங்கே இருக்கிறவங்க வந்து அவங்க வழிபடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த முடிவை முடிவை வந்து நீங்கள் கண்டிஷன்ஸை நீங்கள் நீங்கள் லூஸ் பண்ண வேண்டாம், கண்டிஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, பண்ணிட்டு போடுங்கன்னு தானே போடணும், அதானே நியாயம்.
சரி சரி, பேசுவோம்.
அதனால் அவங்க வந்து அது அந்த அம்மா சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதை தடுத்தாங்கன்னா அதுக்குரிய பலனை அவங்க அனுபவிப்பாங்க.
நீங்கள் சொல்.
அதாவது இன்னொரு திட்டம் சார் சொன்னதில் இன்னொரு திட்டம் கூட இருக்கிறது. அது அதுவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற திட்டம், இந்த மழைநீர் பாதுகாப்பு திட்டம், மழை
சரி சரி சரி. ஆமாம், வடிகால்
மழைநீர் வடிகால்.
வடி வடிகால் திட்டம்.
கீழே
ஆமாம், அது வந்து அது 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 பெரிய பலனுள்ள திட்டம்.
தமிழ்நாடு முழுவதும் பெரும் பேச்சாக பேச்சார்.
அது இப்போ அந்த திட்டத்தை பற்றிலாம் இவங்களுக்கு ஒன்றுமே இவங்களுக்கு ஐடியாவே இல்லை அதில் பற்றி.
எனக்கு தெரியல. ஆமாம், have no நாளை
அதனால் அது ஒன்று. நான் கலைஞரையும் இவரையும் நான் கம்பேர் பண்ண, இப்போ இருக்கிற முதல்வரையும் அவருடைய தந்தை கலைஞரையும் நான் நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், நான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஃபவுண்டேஷனுக்கு செக்ரட்டரியாக இருந்தேன். அப்போ அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு ஆமாம், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவருக்கு கடிதம் எழுதி அவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு மெரினாவில் சிலை வைக்கணும், அதுவும் காந்தி சிலைக்கு பக்கத்தில் வைக்கணும் அப்படின்னு.
ஏற்கனவே நீங்கள் கோட் பண்ணியிருக்கீங்க அந்த சம்பவத்தை, அழகாக சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ஆனால் அதை வந்து அவர் எங்கள்கிட்டயே ஃபோட்டோ வாங்கி எங்கள்கிட்டயே ஃபோட்டோ வச்சு அந்த விழா திறப்பு விழா அன்றைக்கி அழைத்து எல்லாம் பண்ணார்.
சரி சரி,
காமராஜருக்கு சிலை, கம்பனுக்கு சிலை, வள்ளுவனுக்கு சிலை, இளங்கோவடிகளுக்கு சிலை எல்லாம் வைத்தவர் அவருடைய தந்தை.
அவர் சொல்லுவாரே.
அவர் சொல்லுவார், அவர் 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 அவருடைய அவருடைய ஆயிரம் குறைகள் இருந்தாலும் கூட கௌரவப்படுத்துகிறவங்கள கௌரவப்படுத்தணும், மாற்று கட்சி க தலைவர்களாக இருந்தாலும் கௌரவப்படுத்தணுங்கிற எண்ணம் அவருக்கு உண்டு. ஆனால் இவருக்கு கடுகளவு கூட அதை பற்றி எந்த விஷயமும் தெரியல. இவருக்கு இவருக்கு அவர் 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 சுயமாக சிந்திக்கிறாரா என்னன்னு கூட எனக்கு எனக்கு அதில் பல சந்தேகங்கள் இருக்கிறது.
சந்தேகம் சந்தேகம்.
ஏனென்று சொன்னால் அவர் எடுக்கிற எல்லா முடிவுகளிலுமே யாரோ ஒரு சிரா ஒரு சாரார் சொல்கிற முடிவை அவர் எடுத்து அறிவித்து கொண்டிருக்கிறார். அது வந்து மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு எதிர்மறையான கருத்தை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறது. ஒருவேளை மக்களுக்கு நல்லாட்சி நடக்க வேண்டும் என்று பா பாரத மாதா நினைக்கிறாளா என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டில் அந்த ஆட்சி மாற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வரும். இது மிகப்பெரிய அக்கிரமம். ஒரு சொந்த இடத்துல, அவங்களுடைய இடத்துல, அவங்க செக்ரட்டேரியட்டை அமைத்த இடத்துல அந்த மக்களெல்லாம் jayalalitha அங்கே இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவங்க அவளோட வாழ்ந்து முப்பது வருஷமாக அவங்களுடைய ஜெராக்ஸ் காப்பி தான் sasikala அம்மையார்.
ம்
நான் அப்படி தான் சொல்லுவேன். சொல்ல எனக்கு அவங்களுடைய jayalalitha அம்மாவோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் நான் நான் அவங்கள பார்க்குறேன். அவங்கள அவங்க இடத்துல அவங்க செலவில் அவங்க வைக்கிறதுக்கு இந்த அரசு முட்டுக்கட்டை போடுமானால் அதுக்கு ஒரு விளக்கம் இதில் ஒரு கவர்மெண்ட் சோர்ஸில் ஒன்று வந்திருக்கிறது. அது என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக இல்லை, அவங்க விருப்பத்துக்கு அவங்களே அடிக்கல் நாட்டி அவங்களே manimandapam கட்டுவதற்கு முயற்சி செய்திருக்காங்க.
வேற என்ன அதிகாரப்பூர்வம்?
அதுக்கு அதிகாரப்பூர்வமான அதிகாரப்பூர்வமாக அதை எடுத்துக்கொள்ள முடியாமல் முடியாமல் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறதாக இருக்குது, கவர்மெண்ட் சோர்ஸில் இருக்குது. என்ன அது வந்து கொஸ்டினபிள். அது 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 லீகல் அது தெரியும் போது அது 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 இதுதான் இருக்குது, சிம்பிளாக சொல்லியிருக்காங்க.
அது அந்த விவரம் வெளியே தெரியும் போது தான் அதை பற்றி நம்ம கருத்து.
ஆனால் அது தவறு. எப்படியா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அது அவங்களோட முப்பத்தி ரெண்டு வருஷமாக அவங்க சொந்த வாழ்க்கையை இழந்து, கணவனை இழந்து, அந்த அம்மையார் இவங்க இல்லைன்னா அந்த அம்மையாருக்கு ஆட்சி அத்தனை வருஷம் இருந்திருக்க முடியுமான்னு தெரியாது. அவ்வளவு பக்கபலமாக இருந்து அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவங்களே அதை பலமுறை கோட் பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது அவங்கள விட வேற உரிமையான ரெலவெண்ட் யாருமே கிடையாது.
கரெக்ட், ரைட்,
கட்சியெல்லாம் அதுக்கப்புறம் தான், கட்சி செகண்டரி. அவங்க இடத்துல அவங்க பேரில் இப்போ இடம் இருக்கிறது, அந்த இடத்துல அவங்க வைக்கிறதுக்கு இவங்க யாருக்கு சட்டப்படி தடுக்க முடியும்? அதனால் அரசு இதை வந்து சாதாரணமான போக்கை கடைபிடித்தால் இதில் வந்து பெருசாக அவங்களுக்கு அடி வாங்கிறது உறுதி. இதை மனதில் வைத்துக்கொண்டு அதை மறுபரிசீலனை பண்ணி அதற்கு திரும்ப அனுமதி கொடுத்தால் அவர்களுக்கு நல்லது என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சரி.